அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 66வது நாள், செய்யுள் 64. கை துடையான் காமுற்றது உண்டாகும் வித்தின் முளை குழாம் நீருண்டேல் உண்டாம் திருக்குழாம் ஒன் செய்யாள் பார்த்துரின் உண்டாகும் மற்றவள் துன்புறுவாள் ஆகின் கெடும். கைத்துடையான் என்றால் செல்வம் உடையவன், அவன் விரும்பிய பொருளெல்லாம் அவனுக்கு கிடைக்கும். நீரிலே வித்தினுடைய முளைகள் கிளம்பும். விதை போட்டால் நீர் விட்டவுடனே அது கிளம்பும். திருமகளுடைய அருள் இருந்தால் செல்வம் பெருகும், அதுவே அவள் நீங்கினால் செல்வம் அழியும் என்று சொல்லுகிற செய்யுள். பொருள் செல்வத்தை பற்றியே பேசுகிற செய்யுள் இது. பொருளுடையார் எல்லாம் உடையார் என்பது போல நல்ல பண வசதி இருக்கிறவர்களுக்கு அவர்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஒரு வித்து முளைக்க வேண்டும் என்றால் அதற்கு நீர் தேவை. நீர் சேர்ந்தால் வித்து முளைக்கும். திருமகளுடைய அருள் பார்வை ஒரு மீது பட்டுவிட்டால் அவன் செல்வ சீமானாக வாழ்வான். அதே நேரம் அவளுடைய பார்வை நீங்கினால் அவன் பிச்சைக்காரனாக மாறுவான். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார். கை துடையான் காமுற்றது உண்டாகும் வித்தின் முளை குழாம் நீருண்டேல் உண்டாம் திருக்குழாம் முன் செய்யாள் பார்த்துரின் உண்டாகும் மற்றவள் துன்புறுவாள் ஆகின் கெடும். நன்றி, வணக்கம்.